மாலையை கீழே வைங்கண்ணா. அதான் ஒரு மாலை இருக்குன்ட்டாங்களா, ஒரு மாலை.
வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்மா என்னும் அக்காவுக்கு,
அம்மா என்னும் அக்காவுக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதி, எங்கள் அக்கா பானுமதிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக தலைவரை நமக்கு தந்த,
தியாக தலைவரை நமக்கு தந்த,
தியாக தலைவரை நமக்கு தந்த,
தியாக தலைவரை நமக்கு தந்த
எங்கள் அக்கா வான்மதிக்கு,
எங்கள் அக்கா வான்மதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா வான்மதிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்மா என்னும் அக்காவுக்கு,
அம்மா என்னும் அக்காவுக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
இடிக்காதீங்க, இடிக்காதீங்க.
அப்படியே போங்க, போங்க அந்த பக்கம். அப்படியே போங்க அந்த பக்கம். போங்கலாம்.
தலைவர் எழுச்சி தமிழர் குடும்பத்தை மட்டும் மற்ற தோழர்களும் கொஞ்சம் தள்ளி விடுங்க.
தலைவரே பாக்குறேன், அப்படி முறை மாதிரி நிக்கிறேன். என்ன தலைவரே பாக்குறேன், அப்படியே நின்னுக்கிறேன்.
ஹலோ, தயவு செய்து சார் கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் ஒதுக்கி கொடுக்குறீங்களா? தலைவர் வந்து கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க. தம்பி தம்பி அப்படியே போங்க, அந்த பக்கம் போங்க, போங்க அந்த பக்கம், சொன்ன கேளுங்க, போங்க, அப்படியே போங்க, அந்த பக்கம் போங்க. அண்ணா அப்படியே அப்படியே போங்க, அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் கோச்சிக்காங்க, போங்க, கோச்சிக்காங்க, அந்த பக்கம் போங்க. பின்னாலே வந்து எல்லாம் அஞ்சலி செலுத்துங்க, முன்ன போங்க, போய் முன்னால அஞ்சலி செலுத்துங்க. அப்பா போப்பா, இந்த பக்கம் நிற்கிறாரு தம்பி, கொஞ்சம் வழி விடுங்க, போங்க போங்க, அந்த பக்கம், இந்த பக்கம் அப்படியே வழி சொல்லுப்பா. அண்ணா கொஞ்சம் அப்படியே பின்னால வாங்க, கோச்சிக்காங்க.
ரெண்டு பேர் தானே?
தள்ளுப்பா.
மாவட்ட
தள்ளுப்பா.
<laughs> திருக்குமரங்க திருக்குமரன்.
நெருப்பு எட்டக்கு தள்ளி வச்சிருப்பான். கை கொடுக்காத.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேகச்சுடர் அக்கா வான்மதி அவர்களின் நினைவேந்தலில் தலைவர் குலசாமி தலைவர் அவர்கள் மலர் அஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்துகிறார். அனைவரும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எங்கள் அக்கா வான்மதிக்கு, எங்கள் அக்கா வான்மதிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். நீங்கள் செய்த தியாகத்தை, நீங்கள் செய்த தியாகத்தை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாக தந்தை தொல்காப்பியருக்கு, தியாக தந்தை தொல்காப்பியருக்கு எங்கள் அக்கா வான்மதிக்கு, எங்கள் அக்கா வான்மதிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நன்றி கூறுகின்றோம், நன்றி கூறுகின்றோம், நன்றி கூறுகிறோம், நன்றி நன்றி கூறுகின்றோம், நன்றி கூறுகின்றோம், நன்றி கூறுகின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்கள் அக்கா வான்மதிக்கு, எங்கள் அக்கா வான்மதிக்கு சிறுத்தைகள் நாங்கள், சிறுத்தைகள் நாங்கள். நன்றி கூறுகின்றோம், நன்றி கூறுகின்றோம், நன்றி கூறுகிறோம், நன்றி கூறுகிறோம்.
ஆயா பாவம், ஆயா.
அந்த வெத்தலை பாக்கு எடுத்துங்க. வாழைப்பழத்தில் வெத்தலை பாக்கு.
வெரி குட், வெரி குட்.
வெத்தலை பாக்கு.
வழி விடுப்பா, வழி விடுப்பா, வழி விடுப்பா.
தள்ளி போனா
வழி விடுங்கப்பா. ஆமா, அங்காண்ட வாங்க.
என்ன எத்தனை போறாங்க? என்ன எத்தனை போறாங்க?
ஆமா, ஆமா.
தூக்கு, தலைமையில தூக்கு நல்லா.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழரை உருவாக்கி தந்த
எழுச்சி தமிழரை உருவாக்கி தந்த
அம்மா என்னும் அக்காவுக்கு,
அம்மா என்னும் அக்காவுக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்க விளக்கு?
இந்த பக்கம் வரக்கூடாது, அந்த பக்கம் போங்க.
நீ வாமா.
மாலை பூ போடுங்க.
ஒரு நிமிஷம்.
போடலண்ணா.
இல்ல, இது பண்ணுங்க. தலைவருடைய யாரும் டச்சிங்
முடிச்சுட்டு வந்தாரு, அப்புறம் போடுங்களேன்.
அதை நான் பார்க்கறேன். நீங்க நவருங்க, நீங்க முதல்ல நவருங்க. எல்லாரும் கிளியர் பண்ணுங்க. எல்லாரும் கிளியர் பண்ணுங்க.
ஏன் கூடுது? அந்த பக்கம் வாப்பா.
அப்ப என்ன
தம்பி சிவா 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 தட்டை வாங்குங்க. வாங்க வாங்க தம்பி. அண்ணா, எனக்கு கொஞ்சம் வழி விடுங்க. தம்பி தட்டெடு, சாம்பார் தட்டுப்பா. கொண்டாங்க. வாங்கப்பா தம்பி. சிவா வாங்க.
என்னடா நீங்க வந்து என்ன பேர் பண்றீங்க?
போங்கண்ணா, எங்கடா இங்க வந்து இடிச்சீங்க?
வராதீங்க, அந்த பக்கம் போங்க. நோகடிக்கிறீங்க. செஞ்சவங்க வந்துடுவாங்க. இங்க யாருங்க நோகக்கூடாது. அள்ளி போட்டு போயிட்டே இருக்காங்க.
நீட்டாத நான் கம்முனு.
தலைவர் யாரும் நினைக்காதீங்க. தலைவர் கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.